எப்படியோ காய்கறி எல்லாம் நறுக்கி முடிச்சாச்சு. ஆனா என்ன, மணி தான் ஒன்பதாயிருச்சு.
சரி டீ வீடு பார்த்துக்கலாம். அட பண்ணி கழுதை எருமை பிசாசு உட்காந்துக்கிட்டே தூங்குது பாரு.
இக்கா, நம்ம ரெண்டு பேரும் அடுப்பு கூட்டத்துக்கு வரவு பார்த்துட்டு வந்துருவோம், வரீங்களா?
ஆ சரி டீ போவோம்.
ராசாத்தி, ரங்கா, நீங்க ரெண்டு பேரும் அந்த கறியை எடுத்துட்டு வந்து இங்கே கொண்டு வைக்கலாமா?
ஆ சரிக்கா. கழுவி வைக்கணும்னாலும் சொல்லுங்க, கழுவி வச்சிருந்தேன்.
வேண்டாம்மா, நாங்க வந்து பார்த்துக்கிட்டோம். ஆமா, கொழுப்புலாம் சேர்த்து போட்டிருப்பான்னு பார்த்துக்க, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அதனால நாங்கள் வந்ததுக்கப்புறம் கழுவிக்கலாம்.
ஆ சரிக்கா.
இக்கா அப்போ வாங்க, நம்ம அடுப்பு கூட்டைக்கு வரவு எடுத்துட்டு வந்துருவோம்.
ஏட்டி கறியை கவனமாக பார்த்துடுங்க டீ. பரப்பி போட்டுட்டு போயிடாதியோ, காக்கா வந்து எடுத்துகிட்டு போயிடும்.
இக்க அதெல்லாம் பார்த்துக்கிடுவோம்.
எப்படி டீ காய் நறுக்காமல் உறங்கின மாதிரியா?
போங்கக்க.
ஏட்டி ராசாத்தி.
சொல்லுங்கக்க.
உறங்கிட்டாமா, அது பெரிய குத்தம் மாதிரி பேசிட்டு போறாவ பத்தியா?
ஆமாக்க.
ம் நெட்டுஸ்க்கு தான் நல்லா கொடுத்து வச்ச வாழ்க்கை. காலையில் மூணு மணிக்கு போனா ஆறு மணிக்கு வந்துட்டா. ஆறு மணிலேருந்து இந்த மணி ஒம்பது மணி ஆகுது, இன்னும் உறங்கிட்டு தான் இருக்கா. சரி டீ வா, ஐயா சொன்ன வேலையை உருப்படியாக செய்வோம். பிறகு அதுக்கும் ஏதாவது குத்தம் சொல்லுவாவ. என்ன ஒருத்தரையும் காணோம். இவ என்ன பொட்ட பிள்ளை மாதிரியா படுத்திருக்கா? இப்படி படுத்திருக்காள ஏன்? ஏட்டி ஏட்டி நெட்டூஸ், ஏட்டி நெட்டவல்லி, ஏட்டி நெட்டவள, நம்ம பேச்சுக்கு வர வர மரியாதையே இல்லைம்மா. ஒருத்தி விட மரியாதையே கொடுக்க மாட்டேக்காளுவோ. ஏட்டி எந்திரி, ஏட்டி பொட்ட பிள்ளை இப்படியே கிடந்து உறங்குவாவ, எந்திரிட்டி. அது சரி, கண்ணுக்கு கண்ணாடி போட்ட மாதிரி காத்துக்குள்ள என்ன செய்யாது பஞ்சு வச்சு அமுக்கிருப்பா. அப்பதான் நல்லா உறக்கம் வரணும். உறங்கிட்டு உறங்கிட்டு தன்னாலே எப்போ முழிக்காளோ அப்போ முழிச்சு வரட்டு. இல்லாட்டி சுடு தண்ணியை காய்ச்சி மூஞ்சில் ஊற்றிடுவோமா? சே சே அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஆமாம், நம்ம ஒரு பெரிய மனுஷி, அந்த மாதிரி நடந்துக்க கூடாது. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் எல்லை. சின்ன சிறு கூட்டுக்குள்ளே சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கே பட்டா எதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் காசு பணம் என்னத்துக்கு.
ஆச்சி.
ஏட்டி இன்னும் உறங்கிட்டு இருந்தா முழிச்சிட்டியோ? ஏட்டி நான் உனக்கு தாளாட்டு தானே பாடிட்டு இருந்தேன்.
எது இப்படி கீச்சு கீச்சுன்னு கத்துறது உங்களுக்கு தாலாட்டா? ஒரு மனுஷன் நிம்மதியாக உறங்க முடியுதா?
ஏட்டி ஒரு பொட்ட பிள்ளை ஒரு ஒம்பது மணிக்கு மேலே இப்படி பப்பர பையனை மல்லாக்கப்படுத்துக்கிட்டு ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டு மரத்துக்கடியில் உறங்கினா நல்லாயா இருக்கு?
ஆ பிறகு மரத்துக்கடியில் உறங்காம எங்க உறங்கணும்? காலையில மூணு மணிக்கு எழுப்பி கறிக்கடைக்கு கூட்டு போனதும் பத்தாதுன்னு இப்ப நான் தூங்கிட்டு இருக்கும்போது காத்துக்குள்ள வந்து கீச்சு கீச்சுன்னு கத்திட்டு இருக்கியே.
ஏட்டி என் குரல் எவ்வளோ இனிமையா இருக்கும். வேணா என்ன இருக்க கேளா. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ளே சொர்க்கம் இருக்கு.
பக்கத்துல கல் இருக்கு.
அப்புறம் பார்த்துக்கிடுங்க, பளபளன்னு இருக்கிறது பழந்துரும்.
ஏட்டி என்னத்த சொல்லுதா?
ஆ பானையை சொன்னேன், பானையை பானையை.
ஏ ஆத்தா, நான் கூட நீ என் மண்டையை தான் சொல்லுதியோன்னு நினைச்சேன். ஆமா ஏட்டி, ஒரு கோவத்தில் ஆச்சி கீச்சி அடிச்சு விடாத டி. ஏட்டி நான் என்னன்னா உனக்கு இந்த லைன் பாடட்டா? பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு.
ஐயோ ஆச்சி, தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க, காதுக்குள்ள இருந்து ரத்தம் வருது.
ஏட்டி எனக்கு இப்ப பாடியே தீரணும். ஆமா நீ அதை கேளாம்.
சரி, இது வேலைக்கு ஆகாது.
ஏட்டி என்ன ஏட்டி கோவத்துல எந்திரிச்சா போறா?
நான் எங்கேயும் போகல, நீங்கள் தான் போக போறீங்க.
என்னட்டி சொல்லுதா? எனக்கு வேலை இங்கே தானே இருக்கு, நான் எங்கே போறேன்? இன்னைக்கு வேற எத்தனை கறி சமைக்க வேண்டியிருக்கு. போன ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சது, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் எபிசோடே முடியும் போலயே.
அது எப்பவும் முடிஞ்சிட்டு போது. இப்போ உங்கள் கதையை நான் முடிக்கேன்.
என்னட்டி சொல்லுதா? எனக்கு ஒன்றும் விளங்கலையே. ஏ எடுபட்டவா, ஏட்டி என்ன பண்ணுதா? ஏட்டி ஏட்டி நீ இறக்கி விடு. ஏட்டி என் மண்டை என் தலை என் மூஞ்சி எதுவுமே ஸ்க்ரீனில் தெரியல டி. என் பேண்ட்ஸ்ல என்னை தேடுவோவோ, என்னை கீழே இறக்கி விடு டி.
ஆமாம், நீங்கள் பெரிய லேடிஸ் சூப்பர் ஸ்டாரு, உங்கள் மூஞ்சி ஸ்க்ரீனில் தெரியலன்னா மக்கள்லாம் அப்படியே கொந்தளிச்சிருவாவோ.
ஏட்டி நீ வேணா பாரு, எனக்கு நாளைக்கு எத்தனை கமெண்ட் வருதுன்னு. ஏட்டி தயவு செஞ்சு இறக்கி விடு டி. நீ எங்க தூக்கிட்டு போறா?
இனி பாட்டு பாடி கொள்ளுவியலா சொல்லுங்க.
ஏட்டி நான் உன்னை பாட்டு பாட்டு கொள்ளையா செஞ்சேன், உனக்கு தாளாட்டு தானே டி பாடுனே.
அது தாளாட்டு இல்லை, விஷ ஆட்டு.
ஏட்டி என்னட்டி இப்படி புதுசு புதுசா பேர் வைக்கா? ஏன் மல்லி, ஏட்டி இழிச்சவளை நீ வந்து காப்பாத்துங்க.
நீங்கள் காட்டு கற்று கத்துனாலும் இப்போ யாரும் உங்களை வந்து காப்பாற்ற போகிறது கிடையாது. கொஞ்ச நேரம் இந்த மரத்து கிளையில இருங்க.
ஏ பியாதியில போவா. ஏட்டி ஏட்டி இறக்கி விடுட்டி, தலையெல்லாம் சுத்துது, கிருகிருன்னு வருது, மயக்கமா வருது டி.
என்னது வந்தாலும் பரவாயில்ல, இன்னும் ரெண்டு நாளைக்கு நீங்கள் அங்கேயே இருங்க. எப்படி எப்படி சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ளே சொர்க்கம் இருக்கா? அங்கே எங்காவது காக்கா கூடு குருவி கூடு இருக்கும் மரத்தில், அங்கே போய் தங்கிடுங்க ரெண்டு நாளைக்கு. அதான் சொர்க்கம் இருக்குன்னு சொல்லியிருக்கியல்ல, சொர்க்கம் மாதிரி தான் இருக்கும், அங்கேயே இருந்துக்கிடுங்க. ஒரு மனுஷன் நிம்மதியாக தூங்க விடுறது கிடையாது, நொய்யி நொய்யின்னுக்கிட்டு.
ஐயோ இவ கை குழந்தையா இருக்கும்போது இவளுக்கு நெய் ஊத்திலாம் வளர்த்தனே, இப்ப என்னைய பார்த்து நொய்யி நொய்யின்ட்டு சொல்றாளே.
நிம்மதியாக உறங்க முடியுதா?
எக்க நம்மளே கறி எடுத்துட்டு இப்பதான் வாரோம், ஆனா பானை வந்திருக்கு.
யாராட்டம் கொண்டு வச்சுட்டு வெறுப்பா ஒட்டி சோறு பொங்குக்கு.
ஓ சரி சரி.
ஏட்டி மச மசான்னு பேசாம கறியெல்லாம் எடுத்து பரப்பி போடுங்க டி. மூட்டை கட்டி இருந்தா ஒரு மாதிரி நாத்தடிச்சிரும். பாத்தியாட்டி ஆச்சி இங்க இல்லை, ஆனா ஆச்சி குரல் மட்டும் கேட்குது. ஆச்சி என்ன சொல்றது, இந்த மரம் செடி கொடிங்கிற மாதிரி தூணிலும் இருப்பார் துரும்பு இருப்பாருங்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் இருப்பாவளோ.
என்னதோ தெரியலக்கா, ஆனா ஒண்ணு இருந்தாலும் வேலை வாங்குது, இல்லைனாலும் வேலை வாங்குது.
அப்படி சொல்லு.
ஆமா, இந்த கறியெல்லாம் பிரிச்சு எதுல பரப்பி போடுறது? ஒரு வாழை இலை எடுத்துட்டு வந்திருக்கலாமோ?
ஆமா, இங்க வந்து வாயை போல எடுத்துட்டு வந்திருக்கலாமோட்டு. அறிவு இருக்கா, எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
சரி, எனக்கு தான் அறிவு இல்ல, உங்களுக்குமா இல்ல?
அட பாவி, பொசுக்குன்னு கேட்டு விட்டாலே. சரி இரு, நான் போய் வாழையில எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா. ஐயோ கோழிக்கறி, ஆட்டுக்கறி, நண்டு, இறாலு, மீன், ஐயோ வகை வகையா சாப்பிட போறோமே இன்னைக்கு. பெருமாளே எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஏ நாசமா பரவாயில்ல, பெருமாளை ஏன் கூப்பிடுதா? அவர் தான் சைவமாச்சே.
கடவுளே, இந்த மொட்டாச்சி தொல்லை தாங்கலப்பா. ஆ இங்க எங்கனையும் மைக் எதுவும் ஒளிச்சு வச்சுட்டு போயிருக்குதா? நம்ம மனசுல நினைக்கிறது கூட அதுக்கு கேட்டுருது.
ஏட்டி நீ மனசுல நினைக்கலட்டி, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு வெளியே பேசிட்ட.
இது வேறயா? ஏட்டி ராசத்தி, என்ன கறியெல்லாம் எடுத்து வைக்காம வெறும் பானையை வெறுத்து வெறுத்து பார்த்துட்டு இருக்க? எக்க நீங்களும் வந்துட்டீங்களக்கா?
ஆமா, ஆளுக்கு ஒரு நட சமந்துட்டு வந்துட்டோம். பத்துலனா ரெண்டாவது நட போய் எடுத்துக்கலான்ட்டு வந்துட்டோம் வந்துக்க.
சரி, நீ என்ன கறியெல்லாம் எடுத்து வைக்கலையாக்கா? அவள எங்க? வாழை இலை எடுக்க போயிருக்காவக்க.
அப்படியா? சரி சரி, வரட்டு, மெதுவா வரட்டு.
இக்கா ஆச்சி இந்த வாரேன்னு போனாவோ ஆளையே காணுமே.
ஆமாட்டி, போய் அப்படியே ஒரு மணி நேரம் இருக்காது, என்னுமா வரல?
ஆச்சி வரலக்க, ஆனா அவிய குரல் மட்டும் அடிக்கடி கேட்டுட்டு இருக்கு.
குரல் கேக்குதா?
ஆமாக்கா, நீங்க வேணா இப்ப ஏதாவது சொல்லி பாருங்களா.
என்னட்டி சொல்லுதா?
நீங்க சொன்ன நம்ப மண்டிய இப்ப பாருங்களா. ஏக்க ஆச்சிக்கு சுத்தமாவே அறிவு கிடையாதுக்க.
ஏட்டி என்ன ஒரு பெரிய மனுஷியை பத்தி இப்படி சொல்லலாமா?
சும்மா லொல்லலைக்க, இப்ப பாருங்க. ஏன்னு கேளுங்களா.
ஏன் டி?
அதுதான் ஏன்னு எனக்கும் தெரியல.
ஏட்டி மல்லிக்குட்டி, பூராவும் பைத்தியங்களா இருக்குட்டி.
இக்க வாழையிலலாம் எங்கக்கா வச்சிருக்கிய? எவ்வளவு நேரக்கா தேடுது, ஒண்ணு கூட கிடைக்க மாட்டேங்கி. ஏட்டி நேற்று சந்தையில வாழையெல்லாம் வாங்கல.
பாத்தியிலக்க பாத்தியிலக்க, ஆச்சி குரல் உங்களுக்கு கேட்டுச்சா?
ஏட்டி ஆமா, ஆச்சி இல்லைன்னா ஆச்சி குரல் மட்டும் கேக்கு.
நான் சொன்னேன்ல, நீங்க தான் நம்பல.
என்னடா இது, மாயமும் இல்லை மந்திரமும் இல்லை, ஆச்சியே இல்லை, ஆனால் குரல் மட்டும் வருது.
அப்பதுலேருந்து இப்படிதாக்கா குரல் மட்டும் வருது, ஆனால் ஆளை மட்டும் பார்க்க முடியல.
ஒருவேளை நம்ம ஒழுங்கா வேலை செய்யறமா இல்லையான்னு ஜிபிஎஸ் எதுவும் வச்சுட்டு போயிட்டாவளா?
யாருக்கு சீப்பி முத்தா?
ஏட்டி கீரிக்கி, சீப்பி முத்து இல்லாட்டி ஜிபிஎஸ்
எல்லாம் ஒண்ணுதானக்கே.